ஹாய் கெஸ், இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது இட்லிக்கும் தோசைக்கும் பொங்கலுக்குமே ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. சூப்பராக ஒரு காம்போ கொடுக்கும். அதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இந்த குட்டி டம்ளர் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த அளவு வந்து வீட்டில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த சாம்பார் அளவு. இதை வந்து நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. பாருங்கள், ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். நெக்ஸ்ட்டு இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மூணு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கடுகு எல்லாம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு நல்லா தாளிங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இது வந்து எங்கள் வீட்டு கருவேப்பிலைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கீத்து எடுத்திருக்கேன். அதையும் போட்டு இந்த மாதிரி நல்லா தாளிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையுமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய சைஸ் ரெண்டு தக்காளியவும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னொரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு இதை ஆட் பண்ணி நல்லா த தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணி அந்த அளவுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. டேஸ்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு டு நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. அது ரெடியாகிற வரைக்கும் நம்ம இட்லி போட்டுடலாம்.
இது வந்து நம்ம வீட்லேயே அரைச்ச ஆட்டின மாவு தாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இட்லி தட்டில் இட்லி போட்டு வைங்க, மாவு ஊற்றி வைங்க. ஃபஸ்ட்டே வச்சுறதை விட நீங்கள் அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த இட்லி தட்டில் நீங்கள் மாவு ஊற்றி வைக்கும்போது இட்லி வந்து சீக்கிரமாகவும் குக் ஆகிடும், நல்லா மிருதுவாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இட்லி போடும்போது ரொம்ப நிறையா போடக்கூடாது மாவு. ஓரளவுக்கு கரெக்டாக போட்டிங்கன்னா தான் அது நல்லா குக்காகி வரும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் போடும்போது நிறையா போட்டிங்கன்னா அது பொங்கி வந்துடும். அதனால் பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ்லேயே இது வந்து நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பை பார்த்துட்டு, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப பருப்பு பருப்பாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. இவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான ரெசிபிங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை கைஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.